Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியாவுடன் 1/4 கப் கடலைப்பருப்பு சேர்த்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபி எப்படி சேர்த்து தான் பார்க்க போகிறோம். சேமியாவில் நம்ம எப்பயுமே உப்புமா கிச்சடி தான் செஞ்சுருப்போம், புட்டு கூட செஞ்சுருப்போம். ஆனால் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு வானலில் 4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணீர் நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா கொதி வர நேரத்தில் இதோட 1.5 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கங்க. கொஞ்சம் தடிமனான சேமியாவாக சேர்த்துக்கங்க, அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். 1.5 கப் அளவுன்றது நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சேமியா சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு அப்படியே சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதிலே சேமியாவும் கடலைப்பருப்பு வெந்துடும். ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது, ஒரு 90% அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், நல்லா கொதித்து சேமியா வெந்து வந்திருக்கு. இதிலே கடலைப்பருப்பு வெந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஸ்டீமரில் வடிகட்டிக்கங்க. இப்போ ஒரு சேமியாவை எடுத்து அழுத்தி காட்டுறேன். பாருங்கள், ரெண்டாக உடையுது. மசியாமல் இது மாதிரி உடஞ்சால் மட்டும் போதும். இந்த பக்குவத்தில் வெந்ததும் இதை அப்படியே ஸ்டீமரில் வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இதில் கொஞ்சமாக நார்மல் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கங்க. அப்போ தான் மேலே குழ குழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அலசிட்டு நல்லா தண்ணீர் ஒட்ட வடியட்டும். வடிஞ்ச பிறகு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இந்த அளவுக்கு அலசி எடுத்து தண்ணீர் வடிஞ்ச பிறகு இந்த சேமியா கடலை பருப்பை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட அரைக்கப்பளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கங்க. அரைக்கப்பளவுன்றது 100 ml தயிர் சேர்க்குறேன். கூடவே 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா சேமியா கடலைப்பருப்பில் நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு அப்படியே வைங்க, இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுத்தம்பருப்பு செவந்து கடுகு சோம்பு பொரிஞ்சதும் இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், கூடவே 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லியில் கூட பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே சேமியாவில் சேர்த்து கலந்துக்கலாம்.
அப்படியே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1/4 கப் அளவுக்கு மாதுளம்பழம் சேர்த்துக்கங்க. கூடவே வெள்ளரி பிஞ்சு இருந்தால் கூட பொடியை கட் பண்ணி 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வெள்ளரி பிஞ்சு இல்லை கொய்யாப்பழம் இருந்தால் கூட நீங்கள் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸோடு சாப்பிட ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இது மாதிரி மாதுளம்பழம் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே நீங்கள் பரிமாறலாங்க. நம்ம எப்பயுமே சேமியாவில் கிச்சடி உப்புமா செஞ்சுருப்போம், சேமியா புட்டு கூட செஞ்சுருப்போம். ஆனால் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாம், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் நல்ல ஒரு ஃபில்லிங்கான உணவாக செஞ்சு கொடுக்கலாங்க. அதிக டைம் எடுக்காது, சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்லாம், இன்னும் அருமையாக இருக்கும்.